சேலத்திலிருந்து சென்னைக்கு வந்த ரயிலில் கொண்டு வரப்பட்ட ரிசர்வ் வங்கிக்கு சொந்தமான பணம் கொள்ளையடிக்கப்பட்ட விவகாரத்தில் பல தகவல்கள் மறைக்கப்படுவதாக தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் விவரங்களை பெற்ற வழக்கறிஞர் பிரம்மா குற்றம் சாட்டியுள்ளார். கொள்ளை சம்பவம் நடந்து 2 மாதங்கள் ஆகிய பின்னரும் இதுவரை துப்பு துலங்காததால் CBCID போலீசார் மீது நம்பிக்கை குறைந்து வருவதாகவும் வழக்கறிஞர் பிரம்மா தெரிவித்துள்ளார்.
அந்த பணம் 226 உடன் பாக்ஸில் கட்டுக்கட்டாக அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது என்று சொல்லியுள்ளார்கள். அவ்வாறு அடுக்கி வைக்கப்பட்ட போது CCTV கேமராவில் பதிவு செய்யப்பட்ட பதிவின் நகல் கேட்ட போதும் அவர்கள் தர மறுத்துவிட்டார்கள். அந்த பணம் பார்சல் மூலம் அனுப்பப்பட்டதற்கு அந்த பார்சல் புக் செய்யப்பட்ட ரயில்வே ரசீதி கேட்ட போதும் தர மறுத்துவிட்டார்கள். இவர்கள் கொடுத்துள்ள முதல் தகவல் அறிக்கையிலேயே பலவிதமான குழப்பங்கள் நிலவுகிறது. இந்த கொள்ளை சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 2 மாதம் கடந்துவிட்ட நிலையிலும் இன்றைய தினம் வரை CBCID போலீசார் எந்த துப்பும் துலங்காத நிலையில் உள்ளதை கண்டு மிகுந்த வருத்தமும் வேதனையும் அடைய வேண்டிய சூழ்நிலைக்கு இன்றைய தமிழக காவல்துறையினுடைய செயல்பாடு உள்ளது. இந்த நிலை நீடித்தால் எந்த வழக்கில்தான் இவர்கள் துப்பு துலக்குவார்களோ என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல, பல தகவல்கள் தருவதற்கு RBI, Reserve Bank of India மறுத்துள்ளதால் நான் மேல்முறையீடு செய்ய திட்டமிட்டுள்ளேன்.